Welcome to Uma's home. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு வீடியோ தாங்க, சேமிப்பு வீடியோ. இது வந்து ரொம்ப நாளாக பிக்கி பேங்கில் காசு சேர்த்து வச்சதை என் பசங்க உடைக்கணும், அதுலேருந்து காசு எவ்வளோ இருக்குன்னு என்னன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கு இது இன்றைக்கி தான் டைம் கிடச்சிச்சு. சரி உடைங்கன்னொன்னே ரொம்ப ஜாலியாக ரெண்டு பேரும் உடச்சி இந்த காசெல்லாம் எடுத்தாங்க. இது வந்து உண்டியல் என்றதுங்கிறது ஒரு பெரிய ஒரு ஹாப்பியான ஒரு விஷயங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிற காசை நம்ம லாஸ்ட்டாக உடச்சி இந்த மாதிரி மொத்தமாக பார்க்கும்போது பயங்கர சந்தோஷம் இருக்கும். இது வந்து குழந்தைங்க எல்லாருக்கும் நம்ம வீட்டில் சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு நல்ல பழக்கத்தில் இதுவும் ஒன்று. கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு சேமிப்பு பற்றி நம்ம சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து பர்த்டே இந்த மாதிரி ஏதாவது ஒரு இது இல்லை எதையாவது ஒரு அச்சீவ் பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்து இதில் காசு சேர்த்து வை அப்படின்னு சொல்லி நம்ம அடிக்கடி உண்டியல் வாங்கி கொடுக்குறது ரொம்ப நல்ல பழக்கம். இது வந்து சின்ன வயசுலேயே அவங்களுக்கு வந்துருச்சுனாக்கா நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டியும் வந்துடும் அவங்களுக்கு. காசு வந்து தான் காசு வந்து சேர்த்து வச்சுருக்க காசில் செலவு பண்ணுறதுன்னா ரொம்ப பயப்படுவாங்க. இப்போ நீ காசு வச்சுருக்க, நீனே ஏதாவது ஒன்று வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு வந்து ரொம்ப யோசிப்பாங்க. ஏன்னா நம்ம சேர்த்து வச்ச காசை எப்பட்றா செலவு பண்ணுறது அப்படின்னெல்லாம் யோசிப்பாங்க. இதே நம்ம காசு கொடுத்தோம்னாக்கா அசால்ட்டாக செலவு பண்ணுவாங்க. சின்ன வயசுலேயே பிள்ளைங்களுக்கு வந்து சேமிப்பு பழக்கம் ரொம்ப ரொம்ப நம்ம வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயங்க. சேமிப்புங்கிறது எனக்கெல்லாம் சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயங்க. ஸ்கூல் டைம்லேயுமே பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக நான் சேவ் பண்ணுறது, ஸ்கூலில் வந்து சஞ்சயக்கான்னு ஒரு திட்டம் இருக்கும். அதில் கொண்டு போய் டெய்லி ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா அப்படி சின்ன சின்னதாக ஒரு எங்கள் சாரு கைத்தொழில் சார் வந்து எழுதிக்கிட்டு அவர் கொடுப்பாரு. அதை வந்து கடைசியாக எடுத்து என்னோடய சேவிங்ஸில் சின்ன வயசுலேயே நான் வந்து எனக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே நான் வாங்கிக்குவேன். இப்போ என் பிள்ளைங்க உடச்சி இதெல்லாம் எடுத்து எண்ணும்போது ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கிட்ட இருந்துச்சு. இப்போ அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா பெரிய பெரிய உண்டியெல்லாம் வாங்கிட்டாங்க. சின்னதாக சில்லற சில்லற காசாக சேர்த்தா ரொம்ப பெருசாக அதில் சேர்க்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அந்த காசெல்லாம் சேர்த்து வச்சு அதை பணமாக மாற்றி இந்த மாதிரி பெரிய உண்டியலில் போட்டுட்ருக்காங்க. இது கூட நான் வந்து மண் உண்டியலில் மழை காலத்தில் ஈரத்தை ஈர்க்கும், அதனால சிலிக்கான் பவுச் இருந்துச்சு, அது போட்டிருக்கேன். பணம் வந்து அது உள்ளே இருந்து ஒரு மாதிரி ஃபங்கஸ் ஸ்மெல் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பெல்லாம் போட்டிருக்கோம். இது வந்து பணத்தை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. அதே சமயம் பணம் நல்லா வாசமாக இருக்குங்கிறதுக்காக நான் பாப்பாவோட ரெண்டு பாப்பாவும் ஆளுக்கு ஒரு உண்டியல் வச்சுருக்காங்க. இந்த பிங்க் கலர் உண்டியல் எங்கள் சின்ன பாப்பா பர்த்டேக்கு நாங்கள் வாங்கி கொடுத்தோம். அது பார்த்திங்கன்னா நம்பர் லாக் உள்ள ஒரு உண்டியல் தான். அதில் வந்து அவளே பாஸ்வேர்டு மாற்றி அவளே வச்சுப்பா. அவ அவள் என்ன பாஸ்வேர்டு போடுறான்னு எங்களுக்கு தெரியாது. இது மேல் வழியாகவும் நம்ம காயின் போட்டுக்கலாம். அப்புறம் சைட்லேயும் பணம் மாதிரி பணத்தை விட்டோம்னா அது நல்லா மியூசிக்கோட உள்ளே போய்க்கும். இதில் வந்து இப்போ ரெண்டு பேருமே காசு நிறையா சேர்த்துட்டாங்கன்னா எங்களுக்கே வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அதாவது எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் நாங்கள் ஒரு எமர்ஜென்சி, இது வந்து ஒரு மினி ஹவுஸ் ஏடிஎம் மாதிரிங்க. வீட்டில் பணம் இல்லை, எமர்ஜென்சியாக எதுக்காவது பணம் தேவைப்படுது. இப்போ தான் எல்லாமே நம்ம வந்து ஜிபே ஃபோன்பேன்னு டிஜிட்டலாக ஆயிடுச்சு. நம்ம கையில் கேஷ் அதிகம் இருக்கிறது இல்லை. அந்த டைமில் வந்து எங்கள் சின்ன பாப்பாட்ட இன்றைக்கி ஒரு ஐநூறுரூபா ஆயிரரூபா குடுறா, நான் உனக்கு ரெண்டு நாளில் தந்துடுறேன்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு பத்து ரூபா சேர்த்து கொடுக்கும்போது அவங்களுக்கு இன்னும் ஹாப்பி ஆகிடும். நம்ம சேர்த்து வச்சுருக்க காசுலேருந்து நமக்கு ஒரு சின்ன ஒரு இன்ட்ரெஸ்ட் மாதிரி கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஹாப்பியாக அந்த காசெல்லாம் சேர்த்து வச்சுருக்காங்க. எங்கள் பெரிய பாப்பா இது வரைக்கும் மூணு டைம் காசு சேர்த்து சொந்தமாக அவளுக்கே வந்து தோடு அந்த மாதிரி இதெல்லாம் கோல்டில் எடுத்து வச்சுருக்கா. ஒரு கிராம் ரெண்டு கிராம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சேர்த்து அவங்களே வாங்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி க ஏன் இதெல்லாம் உண்டியலுக்காக இவ்வளோ செலவு பண்ணணுன்னெல்லாம் நம்ம சில பேர் கேட்பாங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா இது வந்து அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டை அதிகப்படுத்துது. அதனால தான் இந்த மாதிரி உண்டியல்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு மாதிரி வீட்டில் வந்து நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல் ஆகுது. என் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே வரும். உண்டியல் உடைக்கும்போது இது மாதிரி பழைய காயினெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் இப்போ ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா பயங்கர காஸ்ட்டு போகுதுங்க. இது மாதிரி காசெல்லாம் நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். சேவிங்ஸுங்கிறது வெறும் இந்த மாதிரி நம்ம சேர்த்து மட்டும் வச்சுக்கிட்டு இருந்தால் பத்தாதுங்க. இதை எதையாவது எதுலையாவது டெபாசிட் பண்ணி இன்னும் பணத்தை பெருக்கிறதுக்கு பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அதை வந்து நான் ஃப்யூச்சர் வீடியோவில் போடுறேன். இப்போ உண்டியலை உடச்ச உடனே டைல்ஸில் காயினெல்லாம் கொட்டினோடனே கையால் எடுக்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஓடி போய் எங்கள் சின்ன பாப்பா அவளோட டைமரை எடுத்துகிட்டு வந்து அதில் மேக்னெட் இருக்குது, அதை வச்சு கீழே இருந்த காயினெல்லாம் ஒட்டி ஒட்டி எடுத்தாங்க. இப்போ உள்ள குழந்தைங்கள்லாம் ரொம்ப ஸ்மார்ட்டுங்க. சேவிங்ஸ்க்கு நமக்கே நிறைய பிளான் கொடுக்குறாங்க. சீக்கிரமே வீடியோஸ் நிறையா நம்ம சேனலில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.